சபரிமலை துவார பாலகர் சிலை தங்க கவசம் எடை குறைந்த விவகாரம் தொடர்பாக பெங்களூருவைச் சேர்ந்த உன்னிகிருஷ்ணன் என்பவரை அம்பத்தூரில் வைத்து கேரள போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக உன்னிகிருஷ்ணனிடம் கேரள போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். முக்கிய செய்தியின் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் தாமோதரன். வணக்கம் தாமோதரன், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ கண்டிப்பாக கேரளா சபரி கேரளா மாநிலம் சபரிமலையில் தங்கம் கையாடப்பட்ட வழக்கில் உன்னிகிருஷ்ணன் மற்றும் பங்கஜ் பண்டோரி ஆகியோரை அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் வைத்து கேரளா போலீசார் ஒரு மணி நேரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார். கேரளா மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற சபரிமலை தேவ தேவஸ்தானத்தில் நாலரை கிலோ தங்கம் கையாடப்பட்ட வழக்கில் வந்து பெங்களூரை சேர்ந்த உன்னிகிருஷ்ணன் பெட்டி மற்றும் அம்பத்தூர் பகுதியில் இயங்கி வரும் பிரபல தனியார் நிறுவனத்தின் உரிமையாளரான பங்கஜ் பண்டேரி ஆகியோரிடம் அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உள்ள ஸ்மார்ட் கிஷோரின் என்ற கோல்டு கோட்டிங் செய்யப்படும் நிறுவனத்தில் வைத்து கேரளா மாநிலத்தைச் சேர்ந்த எஸ் பி சசிதரன் தலைமையிலான கேரளா போலீசார் பதிமூன்று பேர் நபர் கொண்டு பதிமூன்று நபர்கள் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார். விசாரணை ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விசாரணை முடிவுற்ற பிறகு உன்னிகிருஷ்ணனின் சொந்த ஊரான பெங்களூருக்கு அழைத்து சென்று உன்னிகிருஷ்ணனிடம் விசாரணை நடத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது.
நன்றி தாமோதரன் உங்களுடைய தகவல்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.